குருவே சரணம் குருவே துணை பாவியாளர்கள் அனைவருக்கும் வணக்கம் இறை பத்து தேதி சார்பாக உங்களை அங்கோடு வரவேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மூன்று கிரகங்களுடைய இட அப்படிங்கிறது இருக்குது எப்பவுமே இந்த வருட கிரகங்களுடைய இடப்பயிற்சியில குரு பயிற்சி அப்படிங்கிறது எல்லாரும் வந்து நமக்கு ஒரு நல்லது நடக்காதா அப்படிங்கிற மாதிரி பொதுவாக பார்ப்பாங்க அந்த வகையில குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரியாக மே மாதம் பதினைந்தாம் தேதி ரிஷபராசியில இருந்து மிதன ராசிக்கு இடப்பயிற்சியாக போகுது அதுக்கு முன்னாடியே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் சரியாக இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசில இருந்து மீனராசிக்கு இடப்பயிற்சியாக போற அதன் பிறகு மதுரை மே மாசம் சரியாக ஒரு பதினெட்டாம் தேதி ராகு கேது இடப்பயிற்சி மீனராசில இருந்து கும்பராசிக்கு ராகு பகவானம் கன்னிராசில இருந்து சிம்மராசிக்கு கேது பகவானும் இடப்பயிற்சி ஆக போறாங்க இது இடப்பெயர்ச்சியானது இப்ப நம்மளுடைய கோச்சார ராசி சக்கரத்துல இப்படிதான் இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பொதுவா நம்ம பதினொன்று ராசிகளுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து பாத்தீங்கன்னா பொதுவா சொல்றதுக்கும் நம்ம இந்த மாதிரி இந்த கிரகங்களை வந்து இப்படிதான் நகர்ந்து நிற்கும் ஒரு வருட கணக்குல ஒரு ஒரு வருஷம் நிக்கிறது ஒரு பதினெட்டு மாதம் நிக்கிறது ஒரு இரண்டரை வருடம் மட்டுமே தான் பொதுவாக அந்த ராசிக்காரர்கள் வந்து அனுபவிப்பாங்க இது வந்து ஒரு பொதுவான பலம் தான் சரிங்களா ஒவ்வொரு சுயதாரணத்துக்கும் இன்னும் கொஞ்சம் பலம் வந்து வெளிப்படுத்தியோ அல்லது இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு கிளாரிட்டியோ கொடுக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த ராசி பலனை பார்ப்போம் அஹ் நம்ம ஒவ்வொரு ராசிக்குமே ஓரளவுக்கு வந்து எல்லாருக்கும் புரியுற மாதிரி எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம விருச்சக ராசிக்கு பாருங்க ராசி வந்து கால புருஷனுக்கு எட்டாவது ராசி விருச்சகம் இது செவ்வாயனுடைய ராசிக்கு நிறைய நல்ல பலன்தான் வருடம் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் இடப்பயிற்சி ஆகிறார் எதுக்கே வந்து நிறைய நல்ல பலன் அப்படிங்கிறது இருக்குது கேட்டா இது ஆசை அப்படின்னு சொல்லக்கூடியது அதே மாதிரி நிவர்த்தி பண்ணக்கூடியது நிறைய விஷயம் திரும்ப கிடைக்கக்கூடிய அமைக்கப்படுக்கக்கூடியது சனி பகவான் பஞ்சமஸ்தானத்தில் வரக்கூடிய சனி நல்ல யோகபல்களையும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் வரக்கூடிய கேதுவினால் ரொம்ப வருடம் எடுத்துக்கிட்டு இருந்த நிறைய கோல் கேசு அல்லது ஒரு சில வழக்குகள் நிறைய வெளிப்பறியாத விஷயங்களுக்கு எல்லாத்திற்கும் விடை கிடைக்கக்கூடியது நிறைய யோகபல்கள் அனுபவிக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா விருட்ச ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள் உடல் ரீதியாக ஒரு நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சிறுகிரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரி சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு உடைய நோய் எதிர்ப்பு கொள்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனை மன அழுத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை பயம் பதற்றம் அமானுஷம் பேய் பிசாசு அதே மாதிரி சைவனை பிள்ளை சோனம் அப்படிங்கிற மாதிரி பயம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர் கடந்த ஒரு ஐந்து வருடத்துல நிறைய பொதுவான விருச்சகராசிக்காரர்களுக்கு ஏமாற்றம் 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 பக்கம் எல்லாம் ஏமாற்றம் இதெல்லாம் அனுபவிச்சிருந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு மாற்றம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வருட பிறகு வெளியேற வச்சு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய வருடமாக பிரிருச்சகராசிக்காரர்களுக்கு வருகிறது ராசியில பிறந்த பெரும்பாலான ஜாதகர்கள் வழிபட வேண்டியது முருகப்பெருமானை வெளிப்படுவது நல்லது இது வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் அல்லது ஒரு கடல் கடல் இருக்கக்கூடிய ஒரு நீர்நிலை இருக்க நீர்நிலை இருக்கக்கூடிய முருகன் கோயில் வந்து பாத்தீங்கன்னா சுவாமி தரிசனம் பண்றதும் ஒரு அபரிவிதமான முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு வாய்ப்புகளை மேம்படுத்தி கொடுக்கும் விருச்சக ராசியில் பிறந்த மாணவ செல்வங்களுக்கும் கூட ஒரு சில மந்த நிலை சூழ்நிலை காரணமாகவே வந்து பாத்தீங்கன்னா நேரம் நிறையமானது அப்படிங்கிற மாதிரி எதிர்மறையான பலன்கள் எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு நிறைய ஒரு வெற்றிக்கான காலகட்டமாக அமையக்கூடிய தன்மையை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருச்சகராசி ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம வந்து உறுதியாக சொல்லலாம் ராசிக்கு எட்டாவது இடத்தில் வரக்கூடிய குரு இது வந்து ஒரு மாற்றத்துக்கான காலகட்டம் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம் நிறைய நல்ல பலன்கள் வந்து இருபத்தி ஐந்துல புது பலனாக எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் வந்து நான் சொல்லியிருக்கேன் இன்னும் இதுல ஒரு சில விஷயங்கள் வந்து மிஸ் ஆயிருக்கலாம் ஒரு பொதுவான சொல்லும்போது ஒரு மூன்று இந்த கிரக பயிற்சிகளுக்கு ஓவரால் பலன் அப்படிங்கிறத போட்டிருக்கோம் சேனல்ல சேனல் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா கட்டாயமா சேனல் சப்போர்ட் பண்ணுங்க உங்களுக்கான ஒரு சில கருத்துக்கள் இருக்கும் இல்லையா இல்ல சார் என்னோட ராசிக்கு நீங்க கொஞ்சம் தான் பலன் சொல்லிருக்கீங்க என்ன கொஞ்சம் அடிச்சு சொல்லுங்க அப்படின்னா ஒரு சில கேள்விகள் மட்டும் நிறைய கேள்வி கேட்காதீங்க ஒரு சில கேள்விகள் மட்டும் நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க உங்களுடைய ராசி என்னன்னு மட்டும் போட்டுட்டு நீங்க ஜாதகம் மோசப்படாதீங்க ஜாதகம் பிரிக்ஷன் பண்றதுலாம் பாத்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஒர்க்கு உங்க ராசிக்கு இப்படிதான் இருக்கும் ஒரு குறிப்பிட்ட கேள்வி மட்டும் நீங்க மிஸ் பண்ணிருக்கோம் மிஸ் பண்ணிக்கிறத நீங்க கேள்வியா கேளுங்க அதை பத்தி நம்ம முழு விளக்கம் கொடுப்போம் இந்த கேது பயிற்சிக்கு மட்டும் நான் இன்னும் கொஞ்சம் அடிஷனலா ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன் என்னன்னா கும்பராசி கும்பராசில இருந்து மிதனம் மிதனம் ராசி கும்பராசிலிருந்து துலாம் ராசி இந்த திரிகோண ராசிகள் அடுத்து இந்த கேது பயிற்சிக்கு பிறகு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன் அதுக்கு என்ன காரணம் எப்படி அப்படிங்கிறது என்னன்னா உடல் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது வந்து காற்று ராசிகள் ராகு பவனே வரும்பொழுது ஜி அல்லது ஒரு சில இடமாற்றங்கள் தேவையில்லாத ஒரு சில இடமாற்றங்கள் ஏற்படுத்துற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள் ஆஹ் மன உளைச்சல் ஒரு தேவையில்லாத பயம் தொடர்பு நோய் எதிர்ப்பு சக்தி ஒரு சின்ன சின்ன தடுமாற்றங்கள் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இந்த ராசிகளுக்கு வரும் இதுக்கு உண்டான பரிகாரமாக இது வந்து எப்பயுமே காற்று ராசிகள்ல ராகு பகவான் பயணிக்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் இந்த இருக்கிறாருன்னு பார்க்கணும் ஏன்னா சூரிய ராகு வந்து பாத்தீங்கன்னா பாம்பு சரிங்களா சூரியன் வந்து சிவபெருமான் சூரியன் எந்த ராசியில் இருக்கிறாருன்னு பாருங்க நீங்க எந்த மாதத்துல பிறந்தீங்களோ அந்த ராசியில் இருப்பாரு சூரிய பகவான் சூரிய பகவான் இருக்கக்கூடிய அந்த கிடைமைகள்ல சிவ வழிபாடு பண்ணணும் சிவ வழிபாடுல இந்த காற்று தத்துவம் வெளிப்படுத்தக்கூடிய தன்மை என்னன்னா யுவகனுடைய திருநாமன்கள் நம சிவாய அப்படிங்கக்கூடிய பஞ்சாயத்தரம் நீங்க ஒரு ஐம்பத்தி நாலு முறை அல்லது நூத்தி எட்டு முறை திரும்ப திரும்ப சொல்லுங்க உங்களுக்கு பாதிப்புகள் குறையும் பாதிப்புகள் வரவே வராது அப்படிங்கறத வந்து மென்ஷன் பண்றோம் கேதியுடைய பாதிப்பு அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்கள்ல யோகபலங்கள்லாம் இருக்குது அது நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி கிடைக்கணும் கிடைக்காம போனாலும் பரவாயில்ல நம்மளோட பாதிப்புகளே நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுல சிவராசிக்காரர்கள் மற்றும் மேச ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள் இது சரியா வச்சுக்கிட்டோம்னா சிமம் மேஷம் தனுசு இந்த மூணுமே வந்து அடுத்து இந்த ராகு கேவினுடைய பேச்சுக்கு பிறகு ஒரு பதினெட்டு மாதம் ஒரு சில விஷயங்கள் வந்து கவனமாக இருக்கணும் என்ன தெரியுமா சந்திரன் கேள்வி என்னுடைய அமைப்பின் வரும் ஒரு மனசு இருக்கமாகிறது ஒரு சில விஷயங்கள் வந்து தடை தாமதமாகிறது அதே மாதிரி நம்மளுடைய ஸ்பீடு குறைகிறது ஒரு ஒரு தடைகளை தாண்டி போற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகளும் நிறைய விவாதங்களுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சில சுச்சுவேஷன் வந்து ஏற்படும் முதல்ல என்ன விட்டு கொடுத்து போனாலே ஒரு எயிட்டி பெர்சென்ட் வந்து பாத்தீங்கன்னா சரியா போயிடும் ஒரு சின்ன சின்ன தடைகளை பார்த்து பயப்படாம இருந்தாலே அடுத்த ஒரு எயிட்டி பர்சன்ட் பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா சரியாயிடும் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஓபன் பண்ணாம நீங்களே வச்சுக்கிட்டே இருந்தீங்கனா என்னோட பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த ராசிக்காரர்கள் வாக்குவாதம் விவாதம் அல்லது எங்கேயாவது போய் சிக்கொள்வது எதையாவது கொண்டு இழப்பது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்ல பெரும்பாலான ஜாதகங்கள் ஆய்வு பண்ணும்போது சந்திரன் மீது கேது பயணிக்கக்கூடிய காலங்கள் அல்லது சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து திரிகோண பாவங்களில் கேது உடைய தாக்கம் இருக்கக்கூடிய தன்மைகள்ல என்ன பண்ணுவோம்னா சூழ்நிலை காரணமாக வந்து பாத்தீங்கன்னா மனசு இறுக்கமாயிடும் ஒரு மன விரக்தி ஏற்படும் அதே மாதிரி ஒரு இறை வழிபாடு இறையங்களோடு கலக்கும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அமைதி கிடைக்கும் இது பொதுவாக விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது பொதுவாக நல்லா இருக்கும் அதையும் தாண்டி அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி இருக்கிறது அப்படிங்கிறது பொதுவான குரு வழிபாடுகள் இந்த மாதிரி ஜீவசமாதி வழிபாடுகள் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் அதில் பாதிப்புகள் இருந்து நம்ம வந்து தற்காத்துக்கிறதுக்கான ஒரு யோகங்களுக்கு கொடுக்கும் மேலும் வந்து அடுத்தடுத்த பதிவுகள் வந்து நம்ம ஒவ்வொரு ராசிகளுக்கும் தனித்தனியாக கூட ஆயுதமாக இருக்கும் நன்றி இந்த முழு பதிவையும் பொறுமையாக கேட்ட அனைத்து பார்வையாளர்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் நன்றி மேலும் ஒரு பதிவு சந்திப்போம் தொடங்கி நினைவிதங்கள் ஏற்படுத்த டிவியோடு நன்றி